அது ரிட்டையர்மெண்ட்டுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? ஏங்க 60 வயசாச்சுன்னா ஒரு பியூன் வேலை கூட அரசாங்கத்தில் கொடுக்க மாட்டேங்கிறான், தூக்கி போடுறான். ரிட்டையர்மெண்ட் போ, உன்னால் முடியாதுங்கிறான். ஒரு ஃபைலை தூக்கிறதுக்கு முடியாதுன்னு சொல்லும்போது 10 கோடி மக்களை ஆள்றதுக்கு மட்டும் நீங்கள் 75 வயசில் வருவீங்களா?
தமிழர்கள் மட்டும் ஏன் இவ்வளோ மடையர்களாக இருந்தாங்க?
இந்திய அரசு அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் தமிழனை முற்றும் முழுசாக அழிக்காம விடாது.
இதை ஒரு படி மேலே போய் ராகவா லாரன்ஸ் வந்து நான் வந்து நினைத்து தேவைப்பட்டால் 234 தொகுதியிலையும் தனித்து நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த போராட்டத்துடைய நீட்சி தான், எக்ஸ்டென்ஷன் தான் ராகவா லாரன்ஸ் அப்படி ஒரு அறிவிப்பை நடத்துறதுக்கு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
திரு லாரன்ஸ் அவர்கள் இடையில தான் அவர் வந்தார். இடையில வந்து 1 கோடி ரூபா தரனார். அது என்னமோ இந்த 1 கோடி ரூபா கொடுப்பேன்னு ரஜினி சொன்னார்ல, அது அதுலேருந்தே இந்த 1 கோடி ரூபா கொடுத்தா தமிழன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருமா? எனக்கு தெரியல. எங்களுடைய இதய தெய்வம் எங்கள் அம்மா செத்தது கூட நாங்கள் அஞ்சலி செலுத்தாமல் அடுத்த நாள் தள்ளி வச்சு பண்ணுறோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. அதை அவர் தனதான ஒரு போராட்டமாக மாற்ற நினைச்சார். இப்போ ஜூலி கூட தான் வந்தது, அது கோஷம் போட்டது, அதை வீர தமிழச்சின்னு சொல்லி அதை தப்பில்லை, தன்னுடைய பங்களிப்பை அதை செலுத்துச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் தானாக தமிழக அரசியலுக்குள்ள வரலை. இந்த சாதியை ஒழிக்கணும், சாதி இல்லை, சாதியை மற அப்படின்னு சொன்னவங்களா யாரு? எங்க மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், எங்க மொழிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். ஆந்திராவை தெலுங்கர்கள் தான், கன்னடத்தை கன்னடர்கள் தான் ஆள்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டை மட்டும் ஆந்திராக்காரர்களும் கன்னடக்காரர்களும் மலையாளிகளும் ஆண்டுட்டு இருக்காங்க. பாவம், இனிமேல் விட்டுடுங்க. ஆன்டி தமிழன், தமிழின எதிரிகள் இந்த மண்ணில் குவிஞ்சு கிடக்குற அந்த தேசத்தில் நாங்கள் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் மட்டும் ஆன்டி இண்டியன் சொல்லுவீங்க, இப்போ ஆன்டி தமிழன்ஸ்ன்னு சொன்னால் குண்டாசில் போடுறது, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தூக்கி போடுங்கிறது, ட்விட்டரில் எழுதுறது. நாங்கள் எழுதுனா என்ன செய்வீங்க நீங்கள்?
லாரன்ஸோட அதிகாரத்துக்கு போலீஸ் கட்டுப்படுது.
நான் எந்திரிச்சு சொல்கிறேன், இங்கே வந்து அரசின் தூதுவராக யார் வந்து பேசினாலும் ஒத்துக்கூடாதுன்னு சொல்கிறேன். உடனே இவர் சொல்கிறார், நெஞ்சில் அடிச்சு யாரு இந்த பார், நானா நானா தூதுவன், நானா தூதுவன்ன்றாரு.
வணக்கம் கௌதம்.
வணக்கம்.
ஒரு ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு மனிதர், ஒரு போராளி. அதே நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ஒரு படைப்பாளியும் கூட. இன்னைக்கு இப்போது நம்ம சமூகத்தில் நடக்கிறது என்னென்னா, இன்றைக்கி கமலஹாசன் நிறைய அரசியல் கருத்துக்களை ரொம்ப தைரியமாகவே சொல்கிறாரு. ஊழல் வந்து எல்லா துறையிலையும் மலிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவரை வந்துட்டு எல்லா அமைச்சர்களுமே ரொம்ப கொச்சைப்படுத்தி அவரை வந்து விமர்சிக்கிறாங்க. இந்த விமர்சனம் ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு விமர்சனம் வந்துட்டு எதிர்கருத்தை சொல்கிறவர் மேலே வைக்கப்படுவது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை ரொம்ப பகிரங்கமாக வச்சுக்கிட்டு வராரு.
நாட்டில் நடக்கிற அநியாயங்களை, அக்கிரமங்களை யார் வேணாலும் வந்து சுட்டி காட்டலாம், தட்டியும் கேட்கலாம். அதுதான் ஜனநாயக உரிமை. அதுக்கு வந்து உடனடியாக மிரட்டல் கொடுக்கறதுங்கிறது, எச்சரிக்கை பண்ணுறதுங்கிறது யாருக்குமே அதுக்கு வந்து உரிமை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன நெருடலும் கூடவே வரத்தான் செய்யுது.
என்ன நேரிடல்?
என்னென்னா, இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் இன்னைக்கு தான் வந்து ரொம்ப பகிரங்கமாக அதை பேசுகிறாரு. இது வந்து ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி நடக்கும்போதும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி நடக்கும்போதும் இதே ஊழலும் லஞ்சம், சிக்கல், அக்கிரமங்கள்லாம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருந்தது. ஆனால் அவர் அப்பெல்லாம் ஏன் வந்து பேசலை, கேள்வி கேட்கல அப்படிங்கிற ஒரு நெருடல் கூடவே வரத்தான் செய்யுது. ஆக இன்றைய சூழலில் இன்றைக்கி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சிஸ்டம் சரியில்லைங்கிறதும், திரு கமலஹாசன் அவர்கள் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு முன்பே நான் தான் முதல் முறையாக சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறதுங்கிறதும் ரைட்டு. அதுக்காக அவங்க கேட்கக்கூடாதுங்கிறது இல்லை. ஆனால் இதெல்லாம்
இல்லை, அதுதான் இந்த காலகட்டத்தில் அவங்கள எது கேட்க தூண்டுது, எதனால இப்போ அவங்க வாய்
இல்லை, இங்கே வந்து நேராக நின்று அடக்கிறதுக்கும் அச்சுறுத்தல் செய்கிறதுக்கும் ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையும் அதில் இருக்க தான் செய்யுது. ஒரு பெரும் அதிகார வர்க்கம், ஒரு தனித்துவமான அதிகார வர்க்கம் இன்னைக்கு இல்லாத சூழல்ல அவர்கள் வந்து துணிஞ்சு கேட்குறாங்க. ஆக துணிஞ்சு கேட்கறது தப்பே இல்லை, அவர்கள் இன்னும் கூட கேட்கலாம். ஆனால் இது முன்னாடியே கேட்டிருந்தா நல்லா இருக்குங்கிறது தான் அவர் சொல்கிறது போல். இது கொஞ்சம் முன்னாடியே அவர் கேட்டிருக்கலாம். ஆனால் இப்போ அவர் அப்படி கேட்குற பட்சத்தில் அவரை வந்து
இப்போ அதுக்கு நீங்கள் புரிதல் வந்துட்டு இப்போ வந்துட்டு முன்னாடி ஜெயலலிதா மாதிரி ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோடையோ இல்லை கலைஞர் மாதிரி ஒரு பழிவாங்கும் நோக்கம் இல்லாத ஒரு அரசாக இருக்கிறதுனால நான் கேட்க முடியுது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இவங்க இல்லை அப்படி அதாவது இல்லை பழி வாங்கும் நோக்கங்கிறது இல்லை, ஒரு பயம் அவர்கள் மேலே எல்லாருக்கும் இருந்தது பெரும் சதவீதத்தில். இன்னைக்கு கேள்வி கேட்காதவர்கள், அதாவது அன்னைக்கு கேள்வி கேட்காதவர்கள் இன்னைக்கு கேட்கறதுங்கிறது சதவீதம் கூடியிருக்கு, அந்த உக்கிரம் கூடியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் கேள்வி கேட்கணும், அந்த உரிமை எனக்கு இருக்குன்னு நினைக்கணும். அது இல்லைங்கிறது தான். மற்றபடி கமலஹாசன் கேட்ட கேள்வியில் தவறு இருக்குன்னு நான் நினைக்கல. அவர்கள் வந்து அதான் சொல்கிறேன்ல, இன்னும் கூட கேட்கலாம். யார் கேட்கறது? நாட்டில் நடக்கிற அக்கிரமங்களை இந்த நாட்டில் வாழற ஒவ்வொரு தனி மனிதனும் கேட்கறதுக்குங்கிறது அவனுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆக அதை கேட்கணும்.
இப்போ அவர் கேட்கும்போது அவரை வந்து ஒரு மிரட்டும் துணியில் அதுக்கு பதில் சொல்றதுங்கிறது அது ஏற்புடையது இல்லை. ஆக எல்லாரும் எல்லா நேரத்திலையும் கேட்கணுங்கிறதான். அப்படி எல்லாரும் கேட்கும்போது இனி ஒரு அரசுங்கிறது என்ன சொல்றது, நெருப்பால குளிச்சு தன்னை சுத்தம் செய்துக்கிட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அரசாட்சி செய்தால் மட்டும்தான் இனி மக்களால் மதிக்கப்படுவார்.
இல்லை, அப்படி ஒரு பரிசுத்தமான அரசு தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வரணும் வரணும்.
இல்லை, வரணும். ஆனால் அதுக்கான இன்னும் வந்து பார்ட்டி பாலிடிக்ஸில், ஓட் பாலிடிக்ஸில் வந்து சாதி அடிப்படையில் கேண்டிடேட்டை நிறுத்துறதும், ஒரு எந்த தொகுதியில் எவ்வளோ சாதிக்காரன் இருக்கான்னு பார்த்துட்டு அப்படி தானே இன்னும் போயிட்டுருக்கு. இப்போ அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பரிசுத்தமான அரசுன்றது கற்பனையிலும் கனவிலும் மட்டும்தானே சாத்தியம்.
ஏன் சாத்தியம்? சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்துறது தான் ஜனநாயகம். நீங்கள் அதுக்காக குப்பை இருக்குது, இந்த இடத்துல குப்பை கிடக்குதுன்னா நானும் போய் குப்பை போட்டுறதா? அந்த குப்பையை எவன் அள்ளுறது? நீங்கள் அள்ளுறதுக்கான மனநிலையை வளர்த்துக்கணும் யாராக இருந்தாலும்.
இப்போ அப்படி ஒரு தலைமை இன்னைக்கு இருக்குதான்னு கேட்குறேன்.
வரணும், வரும், வரணும்னு எல்லாரும் கனவு காணுவோம், அதுக்கான முயற்சி செய்வோம், அதை கொண்டுட்டு வருவோம். அது என்ன சாத்தியம் இல்லாதது என்ன இருக்குது? இப்போ என் உடம்புல ஒரு காக்கா எச்சம் பட்டுடுச்சு, ஐயோ என்ன எச்சம் பட்டுடுச்சு, வீட்டுக்கு போய் அது சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்னா இன்னொன்று பட்டுடுச்சு, ரெண்டாயிடுச்சு.
இல்லை, இன்னைக்கு
நீங்கள் அந்த இடத்துல சுத்தம் பண்ணணும்.
இருக்கிற அரசியல் தலைவர் இல்லாமல் காக்காவை விட தாண்டிய எச்சங்களை சுமந்து கொண்டு தானே இருக்கிறாங்க. எந்த அரசியல் தலைவர் இன்னைக்கு வந்துட்டு கரையற்ற அரசியல் தலைவர் இருக்கிறாங்க?
நீங்களே இல்லைன்னு சொல்லிவிட்டீங்களே, நான் என்ன சொல்றது?
அந்த அந்த சூழ்நிலை நம்ம எப்படி
புதுசாக வரணும், அதுதான் சொல்றேன். ஒரு புது ரத்தம், ஒரு புதிய காற்று, புதிய தண்ணீர். 5 நாளைக்கு மேலே ஆச்சுன்னா இப்போ அது வேணாம், இப்போ எடுத்து குடிக்க வேணாம்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் ஒரு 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 எல்லாமே புதுசாக வேணும். அதுக்கு தேடல் இருக்கணும், அதுக்கு நம்பிக்கை வேணும், மக்கள்கிட்ட நம்பிக்கை வைக்கணும். எவன் புதுசாக வரான் அவன் சரியானவனான்னு பார்க்கணும், அவனை சோதனை செய்யணும், அல்லது ஒருத்தன் இல்லைன்னா உருவாக்கணும்.
ஒரு புதிய அரசையும் இல்லை ஒரு புதிய தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு இல்லைன்னா அடையாளம் காண்பதற்கு நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து ஒரு முக்கியமான போராட்டமாக அமைஞ்சிருக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை நீங்கள் அது வந்து இப்போ நீங்கள் என்ன மனசில் வச்சுட்டு கேட்குறீங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு போராட்டத்தின் மூலமாக ஒரு தலைவனை கண்டெடுக்கவே முடியாது. ஒரு தலைவன் ஒரு பல போராட்டங்கள் இருக்குது. அந்த பல போராட்டங்கள்ல அவன் எப்படி நிற்கிறான், அவன் சமரசம் இல்லாத இருக்கானா, உண்மையாக நிற்கிறானா, அவனுடைய தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பார்க்குறவனா, அல்லது இந்த நாட்டை பற்றி கவலைப்படுறவனா, எந்தெந்த இடத்துல அவன் நின்றுக்கிட்டு இருக்கான். இன்னும் கூட காலம் இன்னும் எத்தனையோ போராட்டங்கள் நடக்க தான் போகுது. நீங்கள் வந்து தமிழர்களை இன்னைக்கு இருக்கிற அதிகார வர்க்கங்கள், இந்திய அரசு அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் தமிழர்னா முற்றும் முழுசாக அழிக்காமல் விடாது, சிதைக்காம தன்னுடைய அது அமைதி அடையாது. இன்னும் எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கு. நாளைக்கும் கூட அவன் வரலாம், இன்னும் கொஞ்சம் தள்ளி கூட வரலாம். இந்த மண்ணில் போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்க போகுது. அதைத்தான் மத்திய அரசு விரும்புது. அவன் 3 வேளை சாப்பிட்றானோ இல்லையோ, 3 வேளைக்கு மேலே தினம் போராடணுங்கிற ஒரு நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இதிலெல்லாம் ஒருத்தன் நிற்க நிற்க போராட போராட யார் என்னன்னு தெரிஞ்சு அவனை
இல்லை, இப்போ நான் எதுக்கு இந்த ஜல்லிக்கட்டை நான் உதாரணம்னா, அந்த போராட்டத்தின் இறுதியில் வந்துட்டு ஒரு திரட்சியாக வந்து ஒரு 3-4 பேர் முக்கியமாக வந்தாங்க. ஒன்று வந்து கௌதமன் ஆகிய நீங்கள், ராகவா லாரன்ஸ். இதை ஒரு படி மேலே போய் ராகவா லாரன்ஸ் வந்து நான் வந்து தேவைப்பட்டால் 234 தொகுதியிலையும் தனித்து நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த போராட்டத்துடைய நீட்சி தான், எக்ஸ்டென்ஷன் தான் ராகவா லாரன்ஸ் அப்படி ஒரு அறிவிப்பை நடத்துறதுக்கு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லை. இதில் என்னன்னா, நீங்கள் லாரன்ஸை பற்றி நான் விமர்சனம் பண்ணணும் பேசணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதான் உண்மை.
என்ன ரீசன்
இல்லை கூச்சம்னா நான் எதுக்காகனா, இப்போ நான் அந்த போராட்டத்தில் நின்னேன். தொடக்கத்தில் தெரியும் உங்களுக்கு, அவனியாபுரத்தில் அடி வாங்கி ரத்தம் சிந்தி, அதுலேருந்து இறுதியாக லாரன்ஸை அனுப்பி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர பார்த்தாங்க.
அடி வாங்க?
ஆதியை முடிவு கொண்டு அவரை வச்சு பார்த்தாங்க, பாலாஜியை வச்சு, ஐயா சேனாதிபதியை வச்சு, இப்படி எல்லாரையும் ஒரு இது யாரை வச்சும் இதை சரி செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலை வரும்போது தான் என்னையும் மாணவர்களையும் கூப்பிட்டு சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேறுது, நீங்கள் நேரில் பாருங்கள், சரியாக இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. பார்த்தோம், சரியாக இருந்தது. எங்களுக்கு அரசு கூட மோதிக்கிட்டே இருக்கணும், பிரச்சனை பண்ணுங்கிறது நோக்கம் இல்லை. சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து சொன்ன சட்டம் நிறைவேறிருக்கு 99.99%. ஒருவேளை நாங்கள் உள்ளே ஐயா தனபால் அவர்கள்ட்ட, சபாநாயகர் அவர்கிட்ட எனக்கும் அவருக்கும் பெரிய வாதம். ஒருவேளை பீட்டா நாளைக்கு வந்து இது ஸ்டே வாங்கினாலோ மேனகா காந்தி அவர்கள் பிரச்சனை பண்ணாலோ என்ன செய்யறது அப்படின்னா உங்கள் மேலே தான் நாங்கள் குற்றம் சொல்லுவோம், இந்த அரசு மேலே குற்றம் சுமத்துவோம், நாங்கள் மறுபடியும் உக்கரமாக போராடுவோம். அவர் பதறி போய் சொன்னார், எங்களுடைய இதய தெய்வம் எங்கள் அம்மா செத்ததுக்கு கூட நாங்கள் அஞ்சலி செலுத்தாமல் அடுத்த நாள் தள்ளி வச்சு பண்ணுறோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு அதுக்கான ஆதாரங்கள்லாம் சொன்னார். இங்கே இருக்கிற கவர்னரும் அங்கே இருக்கிற ஜனாதிபதியும் இங்கே இருக்கிற முதலமைச்சரும் அங்கே இருக்கிற பிரதமரும் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சட்டம் தான் கொண்டுட்டு வராங்கன்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம சொன்னோம். இப்போ தொடக்கத்துலேயும் நான் இருந்தேன், முடிவுலையும் நான் இருந்தேன். பாருங்க, முடிச்சு வச்சுட்டேன்னு எந்த இடத்துலையுமே என்னை கொண்டாடுங்க, என்னை ஏற்றுங்கன்னு நான் இது வரைக்கும் சொல்லலை. அதுக்கு பிறகு நெடுவாசல் போராட்டமாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் போராட்டம், இல்லை நான் சொல்கிறேன்.
இல்லை, நாம் அந்த இதில் ஜல்லிக்கட்டே கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா
அப்போ அதில் உடனே ஏங்க நான் போராடினேன்ல, என்னை பாருங்கன்னு நான் எந்த இடத்துலையுமே நிற்கல, எந்த இடத்துலையும் பேசலை. நாளைக்கும் நான் ஜல்லிக்கட்டுடைய ஏறுதழுதல் வெற்றியை என்னோட வெற்றின்னு எந்த இடத்துலையும் நான் சொல்லவும் மாட்டேன், சொல்றதுக்கான தகுதியும் இல்லை.
இல்லை, அந்த கடைசி நாளில் அவ்வளோ குழப்பங்கள் இருந்தது.
அதுதான் சொல்ல வரேன்.
அதுக்கான காரணம் என்ன?
இல்லை சொல்லதான், அதுதான் சொல்ல வரேன். அப்போ இவ்வளவு பங்களிப்பு நான் செலுத்தியும் கூட, எல்லாருக்கும் தெரிஞ்சும் கூட, இது எங்களுடைய தமிழர்களோட வெற்றி, மாணவர்கள் இளைஞர்களோட வெற்றின்னு சொன்னேன். ஆனால் திரு லாரன்ஸ் அவர்கள் இடையில தான் அவர் வந்தார்.
இடையில வந்து 1 கோடி ரூபா தரேன்னார். அது என்னமோ அந்த 1 கோடி ரூபா கொடுப்பேன்னு ரஜினி சொன்னார்ல, அது அதுலேருந்தே இந்த 1 கோடி ரூபா கொடுத்தா தமிழன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருமா எனக்கு தெரியல. இவர் வந்து அந்த போராட்டத்தில் 1 கோடி ரூபா யாருக்கிட்ட கொடுப்பாரு? ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பீச்சில் இருக்கிற யார்கிட்டயாவது 1 கோடி ரூபா கொடுப்பாரா? அதை வாங்கி அவன் என்ன செய்வான்? அப்போ உடனே அவரை கொண்டாடினாங்க. போராட்டத்துக்கு யார் துணை நின்னாலும் அது மரியாதைக்குரியது தான். இல்லை, திரு லாரன்ஸ் அவர்களும் நின்னார், மரியாதைக்குரியது தான். ஆனால் அதை அவர் தனதான ஒரு போராட்டமாக மாற்ற நினைச்சார். அது இல்லைன்னா சொல்ல முடியாது. இது வரைக்கும் நான் எங்கேயும் அதை சொல்லலை. நீங்கள் ஒரு இடத்துல இல்லை, ஒரு இடத்துல நீங்கள் அவர் பீச்சில் எல்லாரையும் மாணவர்களை அடித்து அதிகாலையில் சிதைச்சி ஒரு சிக்கலாக்குன ஒரு சூழலில் நான் மறுபடியும் உள்ளே போயிட்டேன்.
எதை வச்சு சொல்றீங்க?
நாங்கள் ஒரு 12, 12:30 இருக்கும் 1 மணிக்கு அவர் உள்ளே வராரு, போலீஸோடு வராரு, போலீஸ் பாதுகாப்போடு வராரு, மைக் வருது. நான் எந்திரிச்சு சொல்கிறேன், இங்கே வந்து அரசின் தூதுவராக யார் வந்து பேசினாலும் ஒத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். உடனே இவர் சொல்கிறார், நெஞ்சில் அடிச்சு யாரு இந்த பார், நானா நானா தூதுவன், நானா தூதுவன்ன்றாரு. நான் பேசாமல் இருக்கேன். அவர் எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே சொல்கிறாரு, கௌதமன் நீங்கள் என்ன சொன்னீங்களான்னாரு. நான் எந்திரிச்சு சொன்னேன், நான் உங்களெல்லாம் சொல்லலைங்க என்ன.
என் நண்பன் லாகவ லாரன்ஸ்.
ஆமாம், அது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உலகமே பார்த்தது. என் நண்பன் அதுக்காக வரலையாம் அப்படின்ட்டேன். ஏன்னா அவர் நான் தான் இல்லைங்கிறாரு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் ஜீப் ரிவர்ஸில் வருது, மைக்கை கொடுக்குறாங்க. இதுக்கு நடுப்புற போலீஸ் நிற்கிது, எல்லாரும் கத்துறாங்க, போலீஸ் எதுக்கு நிற்கிது போனால் அவன் சொல்கிறான், போலீஸில் காவலர்கள் அவருக்கு அவங்க சொல்கிறாங்க, லாரன்ஸ் சொன்னால் நாங்கள் போகிறோங்கிறான். ஏன்னா எங்களை எந்த நேரத்துலனாலும் தூக்க பார்க்கறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கான். ஆனால் லாரன்ஸ்
லாரன்ஸோட அதிகாரத்துக்கு போலீஸ் கட்டுப்படுது.
இல்லை, அப்படி இல்லை, அப்பதான் தெரியுது. அப்புறம் ஒரு மைக்கு வாங்கி இந்த போராட்டம் இதோட நிறுத்திக்கலாம் அப்படிங்கும்போது முடியாதுன்றாங்க. அவன் இல்லை 7 நாள் ஆயிடுச்சு வேணாங்கிறாரு. அது நான் அது சாத்தியமே இல்லைன்னு எல்லாரும். அப்போ மைக்கு எப்படி போலீஸ் கொண்டு வரும், ஜீப்பில் எப்படி ஸ்பீக்கர் வரும்? ஆக நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மக்கள் போராட்டம்னா மக்கள் தான் தீர்மானிக்கணும், மாணவர்கள் போராட்டம்னா மாணவர்கள் தான் தீர்மானிக்கணும். நான் இதுவரைக்கும், நான் சொல்கிறது 2009 இருந்து இதுவரைக்கும் மாணவர்களோட நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு ஒரு அண்ணனா ஒரு தோழனா நான் தோள் பக்கத்தில் தான் நின்றுட்டு வரேன். தப்புன்னு எங்கேயாவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லுவான், அவன் திருத்திக்குவான். ஆனால் அவனே மிக அற்புதமான தெளிவான திட்டங்களை வகுத்து அவன் போராடுறதுக்கு அவன் ரொம்ப தகுதியானவனா நின்றுட்டு இருக்கான். அப்போ இதை வந்து முடக்கிறதுங்கிறதும் முடிவு கொண்டு வர்றதுங்கிறதும் யாருக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ இதனுடைய தொடர்ச்சியாக தான் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் 234 நீங்கள் வந்து இடையில நின்றுவிட்டா, இப்போ ஜூலி கூட தான் வந்தது, அது கோஷம் போட்டுது, அதை வீர தமிழச்சின்னு சொல்லி அதை தப்பு இல்லை, இப்போ தன்னுடைய பங்களிப்பை அதை செலுத்துச்சு. இன்னைக்கு அதையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த அளவுக்கு அறியாமையினால அவர் அது மாதிரி நடந்துக்கிட்டாரா, இல்லை அவர் வந்துட்டு இதில் வந்துட்டு மைலேஜ் தேடணும் அப்படின்றது அவருடைய?
அது அதுக்கு மேலே இருக்கிற அந்த அளவுகோலெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இருக்கிற தமிழர்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு அதெல்லாம் நான் என்ன அந்த இடத்துல சொல்ல வரேன்னா, நான் ரத்தம் சிந்தின ஒரு போராட்டத்தில் இருந்த ஒரு தமிழனா இதோட நிறுத்திங்கன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைங்கிற அந்த அளவுகோல் வரைக்கும் தான் நான் பேச முடியும். அதுக்கு மேலே அவர் செய்யறது தப்பா சரியா, அல்லது அவர் வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்காரா இன்னைக்கும் நாளைக்கும் பின்னாடி கூட அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. அப்படி அவர் திட்டத்தோட வந்தால் அவர் சரியான தன்னுடைய கொள்கைகளோட கோட்பாடுகளோட அவர் வரும் பட்சத்தில் அவருக்கு என்ன மரியாதை மக்கள் கொடுப்பாங்களோ அவங்க கொடுக்கட்டும், எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை.
மக்கள் ஏற்றுக்கிட்டு
ஆனால் ஒரு இதுவரைக்கும் ஒரு 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனம் எத்தனையோ முறை சிதைஞ்சிருக்கு, அழிஞ்சிருக்கு, இதனுடைய உரிமைகளை பறிச்சிருக்காங்க. ஒரு போராட்ட காலத்திலேயே ஒரு 7 நாளையில் 7வது நாள் போராடி உக்கிரமாக அவனியாபுரத்திலிருந்து அமெரிக்கா வரைக்கும் 10 கோடி தமிழர்கள் நின்று போராடி அதுக்குள்ள ஒரு வெற்றியை பார்த்ததுன்னா ஜல்லிக்கட்டு வெற்றி. அந்த வெற்றியை வந்து பங்கு போட்டுக்கிறதுங்கிறதும் தாண்டாங்கிறதுங்கிறது யாருக்கும் உரிமை இல்லைங்கிறது தான் மறுபடியும் அந்த களத்தில் நின்று ஒரு போராட்ட தமிழனா நான் சொல்லிக்கிறது.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு அயன் லீடர்ஷிப், ஒரு ஒரு என்ன ஒரு இரும்பு கரம் கொண்ட இல்லைன்னா ஒரு ஆளுமை வந்து இன்னைக்கு இல்லை. கருணாநிதி ஆல்மோஸ்ட் அவர் வந்துட்டு is fade out from the politics. ஜெயலலிதான்றது ஆளுமை இல்லை. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்களும் பெரிய அளவுக்கு, அது அன்புமணியாக இருந்தாலும் நம்ம திருநாவுக்கரசாக இருந்தாலும் ஸ்டாலினாக இருந்தாலும், இவங்களுடைய ஆன் பார், இவங்களுக்கு இணையான ஒரு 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 தலைமை இல்லாத நேரத்தில் தான் ரஜினிகாந்த் தன்னோட அரசியல் திட்டத்தை முன்வைக்கிறாரு. அவருக்கான ஒரு தேவை, ரஜினி மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளை நம்பியே ஆளுமைகளுக்கான தேவை தமிழக அரசியலில் இருக்குதா?
இல்லை, நீங்கள் நான் சில விஷயங்கள் என்னால் பூடகமாக பேச முடியாது.
இல்லை ஓப்பனாக சொல்கிறது தான் எனக்கு, நானும் பூடகம்லாம் சொல்ல, வெளிப்படையாக தான் கேட்குறேன்.
அதனால் ரஜினிகாந்த் அவர்கள் தானாக தமிழக அரசியலுக்குள்ள வரலை.
எப்படி
ரஜினிகாந்த் அவர்களை மிக பலவந்தமாக ஏதோ ஒரு சக்தி, எந்த சக்திங்கிறது இல்லை, அது ஒன்றும் இல்லை, அந்த ஏதோ ஒரு சக்தி எதுங்கிறது நான் சொல்லாமலே உங்களுக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும்.
இல்லை, அது இங்கே தான் நீங்கள் பூடகம் போடுறீங்க. ஏதோ ஒரு சக்தின்றது எப்படி இருக்க முடியும்?
ஒரு சக்தி, ஆமாம்.
பிஜேபியா? அதை சொல்லுங்களேன், அதில் என்ன தப்பு?
அப்ப ஒரு சக்தி அவரை கொண்டுட்டு வந்து அதை நட்டு விருட்சமாக்கி அதில் அறுவடை செய்யணும்னு நினைக்குது. நீங்கள் இல்லாட்டி போனால் சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்கிறாங்க, அவர் சொல்கிறது இதில் யார் சொல்கிறது சரி நியாயம்னு நான் பேச வரல. ஆனால் அவர் சொல்கிறார், ரஜினிகாந்த் அவர்கள் படிக்காதவர், அறிவில்லாதவர் அப்படின்னு வேற சில வார்த்தைகள்லாம் போட்டு சொல்கிறார்
அவர் நடிக்கிறத ஒழுங்காக நடிக்கட்டும்.
அப்படின்லாம் சொல்கிறார். ரைட், அது அவருடைய கூற்று. சொன்னால் அதோட அவர் இப்படி சொல்லும் பட்சத்தில் ஏன் இப்படி சொல்லலாம் அப்படின்னு இன்னொரு பிஜேபி லீடர் சொல்லலாம். இல்லை, எந்த கருத்து வேணாலும் சொல்லலாம். மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் எப்படி சொல்ல முடியும், அவருக்கு நல்ல ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலம் தெரிஞ்சா இல்லை தமிழ்நாட்டை ஆண்ட முடியுமா? நாங்கள் கேட்டோமா, தீ குளிச்சோமா? எங்கள் மண்ணை ஆள்றதுக்கு ஆங்கிலம் தெரியணும், ஆங்கில அறிவு புலமை வேணும்னு நாங்கள் சொன்னோமா? அது என்ன இது? இந்த வக்காலத்து எது? அது உங்கள் பிரச்சனை. நாங்கள் ஆங்கிலம் தெரிஞ்சவர்கள்லாம் எங்கள் மண்ணை ஆளணும்னு நாங்கள் கூப்பிடல. எங்களுடைய இழப்பு, எங்களுடைய வழி, எங்களுடைய வரலாறு, எங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, இதெல்லாம் யாருக்கு தெரியுதோ? இதெல்லாம் தெரியறது மட்டும் இல்லை, இதனூடாகவே பிறந்து எங்களுடைய மொழியை தாய்மொழியாக கொண்டு எங்களுடைய மரபணு சுமந்த எங்களுடைய இனத்தின் ஒரு பிரதிநிதி, ஒரு பச்சை தமிழன் எங்க மண்ணை ஆளணும்னு நாங்க சொல்லும்போது
இல்லை, இது ஒரு பெரிய மைனாரிட்டியான ரொம்ப குறுகிய மக்களின் குறுகிய மனிதர்களின் ஆசையாக தானே இருக்குது. இது கடந்த காலத்தில் பார்க்க போனால் இல்லை, எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா வரையும் அப்படியான ஒரு ஒரு தேவை தமிழகத்தில் இருந்த மாதிரி தெரியல.
யாரு சொன்னது? யாரு சொன்னது?
அப்படின்னு அவங்களாம் எப்படி வந்துட்டு தமிழகத்தின் முதல்வராக இருக்க முடியும்?
இல்லைங்க, நீங்க இருங்க இருங்க, நான் ஒரு இதுக்காக சொல்றேன். இப்போ எங்க தாத்தா ஒரு புரிதல் இல்லாதவராக இருந்து, எங்க பாட்டன் அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு புரிதல் இல்லாத இருந்து, எங்க அப்பாவுக்கும் போதிய அளவுக்கு ஒரு தெளிவில்லாத இருந்தா நானும் இருக்கணும்னு ஏதாவது இருக்குதா என்ன சட்டம்? இப்போ இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்களை ஏமாத்துனாங்க. எங்களை எப்படி ஏமாத்துனாங்க? நீ மதம் பார்க்காத, நீ சாதி பார்க்காத. இப்போவும் நான் சாதி பாருன்னு சொல்ல வரல. இந்த சாதியை ஒழிக்கணும், சாதி இல்லை, சாதியை மற அப்படின்னு சொன்னவங்களா யாரு? எங்க மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், எங்க மொழிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். அப்ப நீங்க என்ன சாதிங்கிறத சொன்னாதான் இதுல காரணம் இருக்கு.
இல்லை, இதில்
இதை நான் பாதியிலே நிறுத்தினா புரிதல் இல்லாத போயிடும், தெளிவில்லாத போயிடும். நீங்க சாதியை மறந்துருங்க, நீங்க சாதியை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றதுல நீங்க அவன்கிட்ட கேட்க முடியாது நீ என்ன சாதின்னு, நீ என்ன இனம்னு கேட்க முடியாது. இப்படிதான் எங்களை 50 வருஷம் ஆண்டுட்டான். அதுக்காக நீ சாதியை கேளு, உன் சாதியை பத்தி பேசு, சாதி வெறியோட இருன்னு சொல்ல வரல. ஏன்னா நான் சாதி மறுப்பு திருமணம் செய்தவன், என் தங்கச்சிக்கு நான் திருமணம் செஞ்சு வச்சிருக்கேன், என் தம்பி சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்கான். ஆக அதுல எந்த இதெல்லாம் எல்லா நேரத்திலும் நான் பெருமையாகவே நினைக்கிறேன். ஆனால் என் மண் சிதைக்கப்பட்டது, இதெல்லாம் பேசாத, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் என்னன்னு காட்டிக்காதன்னு சொல்லித்தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொன்னதில் இன்னும் நான் சொல்லணும். இந்த சாதியை மறந்துரு, சாதியை ஒழித்து விடு அப்படின்னு சொன்னதில் மிக பெரும் பங்கு வந்து பெரியாருக்கு இருக்குது. அவரும் தமிழர்களை ஏமாத்துவதற்காக தான் அந்த ஒரு ஆர்குமெண்ட்டை, அந்த ஒரு வாதத்தை முன் வச்சார்னு நினைக்கிறேன்.
அதாவது எனக்கு பேர் வச்சது தந்தை பெரியார்.
நான் பெரியாரை குற்றம் சொல்லணுங்கிறது எனக்கு நோக்கம் இல்லை. எனக்கு பெரியார் மேலே போதிய அளவுக்கு மரியாதை இருக்குது, போதிய அளவுக்கு விமர்சனமும் இருக்குது. இந்த ஒரு கருத்தால் பெரியாரை குற்றம் சொல்லணுங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் சொல்லப்பட்ட காலம் இருக்குல்ல, சொல்லப்பட்ட காலம் சில விஷயங்களுக்கு சரியாக இருக்கும், சில விஷயங்களுக்கு அது காலத்துக்கு பொருந்து அது போயிடும். அது இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு அதுவே சரியாக கூட இருக்கும். நான் சொல்கிறது இந்த சாதி அடிப்படையை மட்டும் சொல்லலை. நான் சொல்ல வந்தது என்னன்னா, இதை சொல்லியே அவருக்கு பிறகான ஆட்கள், ஏன்னா அவர் தேர்தல் பாதை திருடர் பாதைனாரு, இந்த மண்ணை ஆள்றதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னாரு, காரணம் நான் தமிழன் இல்லைன்னாரு, தமிழனுக்கு புத்தி சொல்ல வந்தவன் தான் சொன்னார். அப்ப பெரியாரை இதுல சேர்க்க முடியாது. இன்னொன்று, தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னதுக்கு அப்புறம் திமுகவும் அண்ணா திமுகவும் பெரியாரை தூக்கி வச்சுக்கிச்சு படத்துல, கட்சியில. அப்படி பார்த்தா பெரியார் கொள்கைக்கு எதிரானவர்கள் தான் இவங்கெல்லாம். அப்புறம் எப்படி இதை வச்சு சொல்ல முடியாது. அதனால இவர்கள் தான் அவரை வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இனியும் நாங்கள் ஏமாறக்கூடாதுன்னு தான் ஒரு தெளிவு வந்திருக்குது. அதனால எங்களுக்கு வந்து என்னன்னா, நாளைக்கும் சாதியை தூக்கி பிடிக்கணுங்கிறது இல்லை. சாதி வெறி ஒரு காலமும் கூடாது. சாதியை வச்சு பொழப்பு நடத்துறதுங்கிறது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் உங்களை முற்று முழுசாக சாதியா
தமிழர்களின் அடையாளம் வந்து சாதி மட்டும்தான் அப்படின்றீங்க.
இல்ல, சாதி மட்டும்தான் சொல்ல, சாதி இருக்கு.
சாதியும் ஒன் ஆஃப் the. அப்ப மற்ற விஷயங்கள் என்னது?
அவன் இருங்க, நான் உங்களுடைய வேர்களை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த ஆர்குமெண்ட் போனா வேற விதமா போகும்.
அதான் கேட்குறேன்.
நீங்க அது மறுபரிசீலனை செய்ய வேண்டியது. நீங்க எனக்கு மேலானவனும் இல்லை, எனக்கு கீழானவனும் இல்லை, அனைவரும் சமம். தமிழனாக பிறந்தவர்கள் அனைவரும் சமமானவர்கள். ஆனா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறது போல ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு அடையாளம், ஒரு வேர் இருக்கு. அந்த வேருக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கணும். இந்த சாதி நான் தான் உயர்ந்தவன், இந்த சாதி கீழானவன்னா அவன் துண்டிக்கப்பட வேண்டியவன். அது ஒரு அடையாளம்
எந்த இடத்துலையுமே இந்த ஆர்குமெண்ட்டை வந்து ஒரு ஒரு வலுவான வாதமாக வைக்க முடியலையே, அதான் கேட்குறேன்.
இல்ல. அதுதான் அது என்னன்னா, இப்ப நான் இது வரைக்கும் பேசுனதுக்கு ஒருவேளை இவனுக்குள்ள ஜாதி வேறு இருக்குமோன்னு ஒரு பிம்பம் வந்து எவனுக்காவது விழுந்துருங்கிற ஒரு பயத்துல தான் அது பேசாம இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி எல்லாம் பேசி பேசி தான் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளா எங்கள் இனத்துக்கு சம்பந்தம் இல்லாத வந்து உட்கார்ந்து ஆண்டுட்டு போயிட்டாங்க. இப்ப இனி நான் பேசுன்னு சொல்லல, ஆனால் தமிழன்னு நீங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது ஒண்ணு இருக்குல்ல. அதனால இதை இதோட நிறுத்திக்கும். ஏன்னா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், நாளைக்கு என்னுடைய மகள் ஒருத்த மேல ஆசைப்பட்டா அவன் என்ன சாதின்னு பார்க்காம கூட நான் கல்யாணம் பண்ணி வைக்க தயாரா இருக்கேன், அவன் ஒழுக்கமானவனாக நேர்மையானவனாக இருக்கும் பட்சத்தில். ஆனால் தமிழன்கிற அடையாளத்துக்கான சில என்ன சொல்றது கூறுகள் இருக்குல்ல, அந்த கூறுகளை இழந்தா இனி மொத்தமாக தமிழினம் அழியும்.
கூறுகள்.
அது என்னென்ன கூறுகள் அதை தான் நான் கேட்குறேன்.
எத்தனையோ இருக்கு. நம்ம அதை பற்றி ஏன்னா இந்த கேள்வியிலே இது நீண்டுரும், புரிகிறவர்களுக்கு புரியும். இது ஒரு விதை, அதிலிருந்து விரிச்சு அதிலிருந்து முளைக்கும் போது இன்னும் சில நேரம் சூழல் வரும்போது இன்னும் அதை பற்றி எல்லாம் நிறைய பேசுவோம்.
இல்லை, இது எதுக்கு எங்கேருந்து தொடங்குனதுன்னா ரஜினியோடைய அரசியல்.
அதைத்தான் சொல்றேன். அப்ப நீங்க அவர் சொல்றாரு, நான் கிருஷ்ணகிரியை எங்கேயோ ஒரு இடத்துல தான் பிறந்தார், நீங்க இங்க பிறந்துட்டா நான் என்ன சொல்றேன்னா, உங்களை நாங்க எந்த இடத்துலையுமே பிரிச்சு வைக்கல.
ஆமாம், தமிழன்றாரு.
உங்களை நாங்கள் கொண்டாடி இருக்கோம், உங்களை பாராட்டியிருக்கோம், உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கோம், அள்ளி அள்ளி கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வசதி எல்லாமே. சரி ரைட், படுபயங்கரமாக ஒரு உற்சாகமாக ஒரு புது தெம்போட நீங்கள் வந்து எங்களை கடைசி வரைக்கும் தமிழர்களை கரையேற்ற முடியுமா? ஏன் கடைசி கட்டத்தில் வரீங்க?
போஸ்ட், அதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கான அடுத்த
அது ரிட்டையர்மெண்ட்டுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? ஏங்க 60 வயசாச்சுன்னா ஒரு பியூன் வேலை கூட அரசாங்கத்தில் கொடுக்க மாட்டேங்கிறான், தூக்கி போடுறான். ரிட்டையர்மெண்ட் போ உன்னால் முடியாதுங்கிறான். ஒரு ஃபைலை தூக்கிறதுக்கு முடியாதுன்னு சொல்லும்போது 10 கோடி மக்களை ஆள்றதுக்கு மட்டும் நீங்கள் 75 வயசுல வருவீங்களா? அது வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்கள் என்ன மலட்டுத்தனமானவர்களா? யாராக இருந்தாலும் ஒன்று, அதுதான் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இனி ஆள வேண்டான்றதான். இது வந்து ஒரு வரட்டுத்தனமான இல்லை ஒரு ஒரு உணர்ச்சிகரமாக வெளிப்படுத்துகிற ஒரு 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 சொல்ல இதோ இல்லை. ஏன்னா இங்கே வரைக்கும் இப்போ ஒரு முன்னாடி சொன்னாங்க, கேரளாவோட முன்னாள் முதலமைச்சர் சொன்னதா, இப்போ எங்கள் கேரளாவை நாங்கள் தான் சுதந்திரத்துலேருந்து ஆண்டுகிட்டு இருக்கோம், ஆந்திராவை தெலுங்கர்கள் தான், கன்னடத்தை கன்னடர்கள் தான் ஆளுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை மட்டும் ஆந்திராக்காரர்களும் கன்னடக்காரர்களும் மலையாளிகளும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. பாவம், இனிமேல் அது விட்டுடுங்க அப்படின்னு சொன்ன அந்த பாவம் கூட இவங்களால பார்க்க முடியலங்கிறது வந்து இது ஒரு பயங்கரமான ஒரு வன்முறை. அதனால நாளைக்கும் எங்கள் மண்ணில் நாங்கள் அவரை கொண்டாடுறோம், இனி வர்ற படங்களையும் நாங்கள் கொண்டாடுவோம். ஆனால் எங்களை ஆள்றதுங்கிறது நீங்கள் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாமே,
இல்லை, இப்படி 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 ஒரு பெக்கூலியரான, இப்போ உங்கள் தாத்தா எப்படி வந்து புரிதல் இல்லாமல் இருந்தாரோ அதே மாதிரி தான் கேரளத்தில் இருந்தவரும் புரிதல் இருந்திருப்பார், ஆந்திராவில் இருந்தவரும் புரிதல் இல்லை.
அப்படி இல்லையே.
அப்போ ஏன் தமிழர்கள் மட்டும் ஏன் இவ்வளோ மண்டையர்களாக இருந்தாங்க?
அப்படி இருந்தா ஒரு தமிழ் ஆண்டிருக்கலாமே. இல்லை, மடையர்கள்னா ஒரே ஒரு விஷயம், இவன் வந்து உண்மையிலே சொல்ற என்ன சென்டிமெண்ட் இடியட்ஸ்ன்னு இந்தியர்களை சொல்லுவாங்களாம். ஆனால் உண்மையிலேயே தமிழர்கள் தான் சென்டிமெண்ட்டுக்கு இடியட்ஸ்ன்னு அந்த வார்த்தையை சொல்லுங்கிறது இல்லை.
சென்டிமெண்டல் இடியட்ஸ்,
சென்டிமெண்ட்ல அவன் உடனே ஒரு மாதிரி கலங்கிடுவான், உணர்ச்சி வயப்பட்டுருவான், எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவான்.
உணர்ச்சி வயப்படும்.
நீங்கள் ஒருத்தன்ட்ட அழுதா எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குற இனம் இந்த தேசத்தில் மட்டும் இல்லை, உலகத்திலே பார்த்தீங்கன்னா அது தமிழினமாக மட்டும்தான் இருக்கும். எத்தனை பேர் சொத்தை எழுதி கொடுத்துருக்காங்க. என் மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத என் மண்ணை ஆண்ட தலைவர்களுக்கு எத்தனை பேர் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான். ஆட்சி மட்டும் கொடுக்கல, அத்தனையும் அள்ளி கொடுத்துருக்கான். அவ்வளவு சொத்தும் சுவிஸ்ல இருக்கு. யாரோட்டோட காசு?
இந்தியாவில் இருக்கிற பணக்கார லிஸ்ட்டை எடுங்க, தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்ட்ட தான் கொட்டி கிடக்குது. யாரு அவங்க? என்ன அறுப்பு அறுத்தாங்களா? பால் பீச்சினாங்களா? உரம் தெளிச்சாங்களா? இல்லை மலையில போய் தேன் எடுத்து இல்லை மரத்தை வெட்டினாங்க? என்ன செஞ்சாங்க?
நடித்தார்கள், வசனம் எழுதினார்கள், பாடல்கள் எழுதினார்கள், கதை சொன்னார்கள், நல்லா பேசினாங்களே.
அதான் சென்டிமெண்ட். சென்டிமெண்ட். இவனுக்கிட்ட அழகா பேசுனா அப்படியே அள்ளி கொடுத்துருவான். வீட்டையும் கொடுப்பான், நாட்டையும் கொடுப்பான். இனியாவது நாங்கள் எங்கள் வீட்டையும் காக்கணும், எங்களுடைய நாட்டையும் காக்கணும்னு தெளிஞ்சு புறப்பட்டுருக்கோம். இது எல்லாருக்கும் உறுத்துது. இவன் யார், இவன் எல்லாம் இது ஏதாவது பேசுனா உடனே ஆன்டி இண்டியன். நான் வந்து நாகரிகத்தோட கடைசி வரைக்கும் வாழணும்னு நினைக்கிறேன். ஆன்டி தமிழன், தமிழின எதிரிகள் இந்த மண்ணில் குவிஞ்சு கிடக்குற அந்த தேசத்தில் நாங்கள் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் மட்டும் ஆன்டி இண்டியன் சொல்லுவீங்க, அப்போ ஆன்டி தமிழன்ஸ்ன்னு சொன்னால்
அது பெருமையான விஷயம் தானே உங்களுக்கு?
எது?
ஆன்டி தமிழ் அப்படின்ற பேர் வாங்குறது தான் உங்களுக்கு பெருமையான.
அது அவங்களுக்கு பெருமையாக இருக்கும். ஆனால் எங்களை சொல்லி எங்களை சொன்னதுக்கு பிறகு தீவிரவாதியாக்கி அவனை வந்து குண்டாசில் போடுறது, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தூக்கி போடுங்கிறது, ட்விட்டரில் எழுதுறது. நாங்கள் எழுதுனா என்ன செய்வீங்க நீங்கள்? ஆனால் எங்களுக்கு கூச்சமாக இருக்குது. அறத்தோடு வாழணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நல்லது, நன்றி.